ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணுற தக்காளி சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவு வந்து தக்காளி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டையும் வச்சு பார்த்தா ரெண்டோட அளவும் வந்து ஒன்றுக்கு ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் போட்டுட்டு நம்ம உடச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறது ஏன் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வந்து தக்காளிக்குள்ளே வந்து ஒரு புழு, வெளியே நல்லா இருந்துச்சு தக்காளி, உள்ளே வந்து புழு இருந்தது. அதுலேருந்து தக்காளி கட் பண்ணாமல் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. நீங்களும் எதுக்கும் ஜாக்கிரதையாக கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். வெளியே பார்த்து தக்காளியை நம்ப முடியாது. ஸோ நல்லா பச்சை வாசம் போகிறதுக்கு தக்காளியும் நல்லா வதங்கிடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. மீன்வெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துருவன தேங்காய், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். சட்னிக்கு அரைக்கிற மாதிரி பரப்பரன்னு அரைச்சிடக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சாதான் அந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. தேங்காய் வந்து ரெண்டு கை போட்டிருக்கேன் அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் தான் வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பேஸ்ட்டை அரைச்சி ஒரு சைடு வச்சுட்டு சாம்பார் தாளிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். சாம்பார் தாளிக்கிறதுக்கு நான் வெங்காயம் தக்காளி வணக்கினா அதே வடை சட்டி எடுத்துட்டேன், அதனால தான் இப்படி இருக்குது. ஸோ கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு இதுக்கு கண்டிப்பாக பெரிய வெங்காயம் தாங்க போடணும், சின்ன வெங்காயம்லாம் போட்டுறாதீங்க. பெரிய வெங்காயம் தான் ஒரு டேஸ்ட்டே. அதே மாதிரி கொஞ்சம் நல்லா தாராளமாக பெரிய வெங்காயம் போடுங்க. நம்ம எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் வணக்கிறதுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் கணக்கு வச்சுக்கோங்க. சும்மா பேருக்கு நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிப்போம்ல, அப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா நிறைய வெங்காயம் போட்டு தான் இதில் தாளிக்கணும். அதே மாதிரி வெங்காயம் பிங்க் கலரில் வரும்ல, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு அந்த வெங்காயத்தில் நல்லா அந்த மசாலா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணும். மறந்துடாதீங்க, பெரிய வெங்காயம் வந்து நிறையா போட்டு தான் தாளிக்கணும். அதுதான் இந்த சாம்பாருக்கு வந்து டேஸ்ட்டே. மசாலா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி ஃபஸ்ட்டு வணக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே வைங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை போ பேஸ்ட்டு போடும்போது இது கொஞ்சம் திக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த சாம்பார் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான திக்னஸில் இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா தண்ணி ஊற்றிட்டு அது கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த டைமில் அந்த தண்ணி மாதிரி இருக்கிற சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கெட்டியாகும். அதனால தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி வைக்க சொன்னேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தெரியாமல் கம்மியாக தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னாலும் ஃபைனலாக இந்த தேங்காய் பொட்டுக்கடலை பேஸ்ட்டு அரைச்சிருக்கோம்ல, அதை போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திக்காகுதான்னு தெரியும். ஸோ ரொம்ப திக்காக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ நல்லா கொதிக்க விட்டுட்டு அது மேலே நிறைய எண்ணெய் போட்டிருந்தோம்னா எண்ணெயே பிரிஞ்சு வரும். பட் நான் கம்மியாக எண்ணெய் போட்டிருக்கிறதுனால எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரல. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்தமல்லி தழை கண்டிப்பாக போடணுங்க. அப்போ தான் அந்த சாம்பாரோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்த தாராளமாக குழம்பு ஊற்றி நல்லா இட்லி அப்படியே ஊற விட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும்ல, தோசையே இருந்தாலும் அதை நல்லா டிப் பண்ணி பெரட்டி குழம்பு நிறைய எடுத்துப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். இது சாப்பாட்டுக்கெலாம் நல்லா இருக்காதுங்க, ஒன்லி தோசை இட்லிக்கு தான் நல்லாயிருக்கும். தோசையை விட இட்லிக்கு தான் இது சூப்பர் காம்பினேஷன். ஏன்னா சாஃப்டாக இருக்கணும், அதுக்கு தான் இந்த குழம்பு செட் ஆகும். மொறு மொறுன்னு தோசை சுட்டால் செட் ஆகாது. இன்றைக்கி நானும் அம்மாவும் தாங்கிறதுனால என்ன அம்மா ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, நான் ஒரு மூணு இட்லி. இதுக்குன்னு இட்லி பாத்திரம் எடுத்து துணி போட்டு வேக வைக்கணுமான்னு சொல்லிட்டு தோசையவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் லைட்டாக திக்காக ஊற்றி அது மேலே லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு ஒரு சைடாக மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சாஃப்டாக வரும். இது தோசையாக இட்லியானு நம்மளவே கன்ஃபியூஸ் பண்ணிடும். உங்களுக்கு யாருக்காவது இட்லி போடுறது இட்லி பிடிக்கும், பட் இட்லி ஊற்ற முடியல அப்படின்னா இப்படி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மொந்தமாக இருக்க வேணாம். ஸோ லைட்டாக மொந்தமாக ஊற்றி இப்படி ஒன் சைடு மூடி வச்சு எடுத்து பாருங்கள், மேலே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த குழம்புக்கு மொறு மொறுன்னு இருக்கிற தோசைலாம் செட் ஆகாது. இந்த மாதிரி இட்லி இல்லைனா இப்படி சாஃப்ட் தோசை தான் செட் ஆகும். ஒருக்கா உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.